இங்கே ஒரு பொண்ணு உடஞ்சு போன தன்னோட மொபைலை ஒரு கடையில கொடுத்து ரிப்பேர் பண்றா. அந்த கடைக்காரன் அந்த டிஸ்பிளேயை மாத்தினதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட போன்ல ஒரு சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்றான். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப இவனால அந்த பொண்ணோட போன்ல இருக்கிறதெல்லாம் இவனோட போன்ல பார்க்க முடியுது. இப்ப இவன் அந்த போனை வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பொண்ணு என்ன பண்றா, எங்கெல்லாம் போறா, யார் கூட எல்லாம் பேசுறா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வேலை செய்யற இடத்துக்கு டெய்லியும் போகவும் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு சந்தேகம் வந்துடுது. அந்த பொண்ணோட அப்பாவோ அந்த பொண்ணு கிட்ட இவனை பத்தி சொல்ல அந்த பொண்ணோட போன் மூலமா ஒட்டு கேட்ட இவனும் அந்த பொண்ணோட அப்பா வீட்டுக்கே போய் அவரை அடிச்சு கட்டி போட்டு வச்சிடுறான். இப்ப இவனோட போன் மூலமா அந்த பொண்ணோட போனை ஆப்ரேட் பண்ணி அந்த பொண்ணுக்கு நிறைய பிரச்சனை கொடுக்கறான். அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு தன்னோட போனை யாரோ hack பண்ணியிருப்பாங்களோன்னு சந்தேகம் வருது. உடனே இவ அந்த போனை சரி பண்ண இடத்துக்கு போய் பார்த்தா அந்த இடம் காலியா இருக்கு. அதே நேரம் போலீஸும் அந்த கடைக்காரனை தேடி வராங்க. அப்பதான் தெரிய வருது இந்த கடைக்காரன் இதுக்கு முன்னாடி நிறைய பொண்ணுங்களோட போனை hack பண்ணி அவங்கள கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு. இப்ப இந்த பொண்ணும் அவனை பிடிக்கிறதுக்காக போலீஸ்க்கு ஹெல்ப் பண்றா. ஆனா அவனோ போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிடுறான். இப்ப மனசு உடைஞ்சு போனவ தன்னோட அப்பா வீட்டுக்கு போகிறா. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அந்த கொலைக்காரன் அவனோட அப்பாவை அங்க அடைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு. அவரை காப்பாத்த போறப்ப அந்த கொலைக்காரன் அங்க வந்துடுறான். இப்ப அங்க வந்த அந்த கொலைக்காரனும் அந்த பொண்ணோட போன் மூலமா போலீஸுக்கு பாதுகாப்பா இருக்கிறதா மெசேஜ் அனுப்ப சொல்றான். இந்த பொண்ணு மெசேஜ் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு பாத்ராப்ல போட்டு கொலை பண்ண போறப்ப கரெக்டா அங்க போலீஸ் வந்துடுறாங்க. அப்புறம் தான் தெரிய வருது இந்த பொண்ணு போலீஸ் கிட்ட நான் மெசேஜ் பண்ண மாட்டேன், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் கால் பண்ணலைனா என்ன தேடி வாங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்பா. இப்போ அங்க வந்த போலீஸோ அந்த கொலைகாரனை புடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி மொபைலை hack பண்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.